தளபதி மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி அரசியல் கட்சிகளோட பயத்தை அதிகப்படுத்தியிருக்காரு. இப்படிப்பட்ட சூழல்ல 2026 தேர்தலில் யாரு வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க போறா அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து கணிப்பு இப்ப வெளியில வந்திருக்கு. சோ இந்த கருத்து கணிப்புல என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். 2026 சட்டமன்ற தேர்தல் இதுவரைக்கும் நாம பார்க்காத ஒரு தேர்தலா இருக்க போகுது. அதுக்கு முக்கிய காரணம் தளபதி மட்டும்தான். ஏன்னா தளபதியோட அரசியல் வருகைக்கு மக்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு ஆதரவு கிடைச்சுக்கிட்டு இருக்கு. எம்ஜிஆர் மாதிரி முதல் தேர்தல்லையே தளபதி முதலமைச்சர் ஆயிருவாரு அப்படிங்கிற மாதிரி மக்கள் மத்தியில பேச்சு அடிபடுது. இப்படிப்பட்ட சூழல்ல ஓட் வைப் அப்படிங்கிற ஒரு கம்பெனி இப்போ ஒரு கருத்து கணிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதுல திமுக ஆட்சிக்கு எதிராக 32% பேர் கடுமையான எதிர்ப்பை தெரிவிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. வயது அடிப்படையில பார்க்கும்போது இளைஞர்கள் மொத்தமா திமுக ஆட்சிக்கு எதிராக இருக்காங்க. 25 to 34 வயசுக்குள்ள இருக்கவங்க சுமார் 40% பேர் திமுக மேல அதிருப்தியில இருக்காங்க. அதே மாதிரி 18 to 24 வயசுக்குள்ள இருக்க இளைஞர்கள் 29% பேர் திமுக அரசை எதிர்க்கிறாங்க. முக்கியமா இந்த கருத்து கணிப்புல 45 to 54 வயசுல இருக்கவங்க கூட 32% பேர் மறுபடியும் திமுக அரசு வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னொரு பக்கம் அதிமுக பாஜக கூட்டணிக்கும் மக்கள் மத்தியில எதிர்ப்பு இருக்கு. அதே மாதிரி தமிழக வெற்றி கழகம் கட்சிக்கு மக்கள் மத்தியில ஆதரவு இருக்கு அப்படிங்கிற மாதிரியும் இந்த கருத்து கணிப்புல தெரிவிக்கப்பட்டிருக்கு. சோ தளபதி எந்த கட்சி கூடயும் கூட்டணி வைக்காம தனிச்சு போட்டிட்டாரு அப்படின்னா அவரு நிக்கிற தொகுதி மட்டும்தான் ஜெயிக்க முடியும். மீதி இருக்க 233 தொகுதியும் தமிழக வெற்றி கழகம் தோல்வியை மட்டுமே சந்திக்கும் அப்படிங்கிற மாதிரி இன்னமும் சில அரசியல் விஞ்ஞானிகள் பேசிக்கிட்டு இருக்காங்க. பட் இது எல்லாத்துக்குமே 2026ல தளபதி பதில் கொடுப்பாரு. ஓகே நண்பா, தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.